ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
கரிய பெரிய செஞ்சுருட்டி ராகம் ரூபகதாளம்.
கரிய பெரிய எருமை கடவு கரிய கொடிய திரிசூலன். கரிய பெரிய எருமை கடவு கரிய கொடிய திரிசூலன். கருவியிருகு கயிறொடுகிகள் கடிய முடுகி எழுந்தாலன். கரிய முடுகி எழுந்தாலன். விரியும் நரியும் எரியும் உரிமை பெரிய விரவி அணுகாதே. விரியும் நரியும் எரியும் உரிமை பெரிய விரவி அணுகாதே. செறிவும் அறிவும் உறவும் அணைய திகழும் அடிகள் தரவேணும். செறிவும் அறிவும் உறவும் அணைய திகழும் அடிகள் தரவேணும். பரியவரையின் அறிவை மருவு பரமரருளும் முருகோனே. பரியவரையின் அறிவை மருவு பரமரருளும் முருகோனே. பழனமுழவர் பொருளில் பழைய பழனி அமரோனே. பழனமுழவர் பொழுதில் எழுது பழைய பழனி அமரோனே. அறியுமயனும் பெருவ உருவ அரியகிரியில் எரிகோனே. அறியுமயனும் பெருவ உருவ அரியகிரியில் எரிகோனே. அயிலும் அறமுமிடமும் அழகுமுடைய பெருமாளே. அயிலும் அறமுமிடமும் அழகுமுடைய பெருமாளே. திரியும் நரியும் எரியும் பெரிய விரவி அணுகாதே. திரியும் நரியும் எரியும் மொழியும் பெரிய விரவி அணுகாதே. செறிவும் அறிவும் உறவும் அணைய திகழும் அடிகள் தரவேணும். செறிவும் அறிவும் உறவும் அணைய திகழும் அடிகள் தரவேணும். அயிலும் அயிலும் அறமும் நிறம் அழகும் உடைய பெருமாளே. அயிலும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே. அயிலும் மயிலும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே. அயிலும் மயிலும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே.
கரிய பெரிய பழனி THIRUPUGAZH. கரிய பெரிய எருமை கடவு கடிய கொடிய திரிசூலன். கருத்த பெரிய எருமையை செலுத்தும் கடுமையும் கொடுமையும் கொண்ட முத்தலைச் சூலம் ஏந்திய யமன் கருவி இறுகு கயிறோடு உயிர்கள் கழிய முடுகி எழு காலம். கோபித்து நெருங்கி அழுத்தும் பாசக் கயிறு கொண்டு உயிர் நீங்கும்படியாக முடுகி எழுந்து வரும்பொழுது திரியும் நரியும் எரியும் உரிமை தெரிய விரவி அணுகாதே. திரிகின்ற நரியும் எரியும் உரிமை காட்டி நெருங்கி அணுகாமல் செறிவும் அறிவும் உறவும் அணைய திகழும் அடிகள் தரவேணும். நிறைவும் அறிவும் உறவும் போன்ற உனது விளக்கமுற்ற திருவடிகளை தந்தருள வேண்டும். பரிய வரையின் அருவி மருவு பரமர் அருளும் முருகோனே. பருத்த மலையாம் இமயகிரியின் பெண்ணை பார்வதியை மணந்த பரமசிவனருடைய முருகோனே குழந்தையே. பழனும் உழவர் கொழுவில் எழுது பழைய பழனி அமர்வோனே. வயலில் உழவர்கள் ஏற்கால் கொண்டு அழுந்தி பதிய உழுகின்ற பழைய பழனியில் வீற்றிருப்பவனே. அரியும் அயனும் வெறுவ உருவ அரிய கிரியை எரிவோனே. திருமாலும் பிரமனும் அஞ்சி நிற்க உருவிச் செல்லும்படி அருமை வாய்ந்த கிரௌஞ்சமலை மீது வேலாயுதத்தை செலுத்தியவனே. அயிலும் மயிலும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே. வேலும் மயிலும் அறமும் நிறமும் ஒளியும் அழகும் கொண்ட பெருமாளே திகழும் அடிகள் தரவேணும்.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறைப்பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.